வணக்கம். நாம வருஷா வருஷம் சிவராத்திரி கொண்டாடுறோம். ஆனா இந்த கொண்டாட்டத்துக்கு பின்னாடி நமக்கெல்லாம் தெரியாத ஒரு ரகசிய வரலாறு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருஷம் அகத்திய மகரிஷியால் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுற ஒரு சொற்பொழிவு நாம உண்மைன்னு நம்புற பல விஷயங்களையே கேள்விக்குள்ளாக்குது. வாங்க, அந்த புதிரான உரையில என்னதான் சொல்லிருக்காங்கன்னு நாம இன்னைக்கு அலசி ஆராயலாம்.
யோசி பாருங்க, இந்த விளக்க உரையோட ஆரம்பமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதாவது மனுஷங்களை இறைவன் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக நம்மளோட புனிதமான உண்மைகள் வேணுனே மாத்தப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை இது வைக்குது.
ஆனா எதுக்காக உண்மைகளை மறைக்கணும்? என்ன காரணம்? இந்த கேள்விக்கு பதில் தேடும்போதுதான் நாம அடுத்து பார்க்க போற எல்லா வெளிப்பாடுகளுக்கும் ஒரு அடித்தளம் கிடைக்குது.
இவங்க சொல்ற லாஜிக் ரொம்ப சிம்பிள். ஞானிகளையும் சித்தர்களையும் பொய் சொல்றவங்கன்னு சொன்ன ஒரு காலத்துல அவங்க எழுதின நூல்களை மட்டும் அப்படியே விட்டு வச்சிருப்பாங்களா? நிச்சயம் மாத்திருப்பாங்க இல்லையா? இதுதான் அவங்க சொல்ற முக்கியமான பாயிண்ட்.
இப்போதான் இந்த சொற்பொழிவோட ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயத்துக்குள்ள நாம போக போறோம். நாம எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு புராண கதாபாத்திரத்தை இது தலைகீழா மாத்தி நமக்கு காட்டுது.
எனக்கு தெரியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. இராவணன்னா ராமாயணத்துல வர்ற வில்லன் தானே? ஆமா, நாம அப்படித்தான் படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். ஆனா இந்த உரை சொல்றத கேட்டா நீங்க அசந்து போயிடுவீங்க. இந்த டேபிள பாருங்களேன். ஒரு பக்கம் நாம வில்லன்னே கெட்டவன்னு நினைக்கிற ராவணன், இன்னொரு பக்கம் இந்த உரை சொல்ற விஷயம் சிவனோட முதல் பக்தன், முதல் விமானி. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இராவணனை பத்தி டோட்டலா வேற ஒரு கோணத்தை காட்டுது.
அதாவது நீங்க சிவனோட அருளை பெறணும்னா இராவணனை விட்டுட்டு போகவே முடியாதுன்னு இந்த உரை சொல்லுது. யோசிச்சு பாருங்க, சனி பகவானால வர்ற கஷ்டத்தையே தீர்க்கறதுக்கு இராவணனோட உதவி வேணுமா? அப்ப சிவனுக்கு போற வழியே இராவணன் மூலமா தான் இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
இங்கதான் அடுத்த பெரிய ட்விஸ்ட் வருது. நாம ரைட் சகோதரர்கள்னு விமான பயணத்தை பத்தி படிச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே மொத விமானத்தை ஓட்டுனதே இராவணன் தானா? இது மொத்த ஏவியேஷன் ஹிஸ்டரியுமே கேள்வி கேக்குது இல்லையா?
சரி, யார கும்பிடணும்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி கும்பிடணுன்ற விஷயத்துக்கு வருவோம். சிவராத்திரி அன்னைக்கு நாம என்ன செய்யணும்னு இந்த உரை ரொம்ப தெளிவா சொல்லுது.
இங்க இருக்கிற வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் நைட் முழுக்க படம் பார்த்துட்டு அரட்டை அடிச்சுட்டு நேரத்தை போக்குற நம்மளோட சிவராத்திரி. இன்னொரு பக்கம் பிரபஞ்சத்தோட சக்திய நமக்குள் இழுத்துக்கிற ஒரு ஆழமான ஆன்மீக பயிற்சி. இந்த ரெண்டாவது வழிதான் உண்மையானதுன்னு இந்த உரை சொல்லுது.
அப்போ அந்த ஆன்மீக சிகிச்சை முறை என்னன்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். கையில வில்வ இலைகளையும் விபூதியும் வச்சுக்கணும். மனசுல சிவனையும் இராவணனையும் மத்த சித்தர்களையும் நினைச்சுக்கணும். அப்புறம் மாணிக்க வாசகர் எழுதின திருவாசகம் முழுவதையும் சொல்லணும். கடைசியா அந்த பிரசாதத்தை தினமும் கொஞ்சம் சாப்பிடணும். இப்படி செஞ்சா தீர்க்கவே முடியாத நோய்கள் கூட குணமாகும்னு இந்த மூலம் சொல்லுது. ஆச்சரியமா இருக்குல்ல?
இன்னொரு சின்ன டிப்ஸும் சொல்றாங்க. ஒரு ருத்ராட்சத்தை ராத்திரி முழுக்க தண்ணில ஊற வச்சு காலையில அந்த தண்ணியை குடிச்சா உடம்புக்குள்ள பெரிய சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க. சோ சிவராத்திரினா சும்மா முழிச்சிருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ஜிங் ப்ராசஸ் மாதிரி.
இப்போ நம்ம சடங்குகள்ல இருந்து இன்னும் ஆழமான ஒரு விஷயத்துக்குள்ள போக போறோம். நம்ம தமிழ் எழுத்துக்களுக்குள்ளேயே ஒரு பிரபஞ்ச ரகசியம் ஒளிஞ்சிருக்குன்னு இந்த உரை சொல்லுது. அது என்னன்னு பார்க்கலாமா?
நம்ம தமிழ் மொழி எங்கிருந்து உருவாச்சு? குமரிக்கண்டம்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இந்த உரையோ தமிழ் மொழியோட பிறப்பிடமே இலங்கைதான் சொல்லுது. இந்த உலகத்துக்கே அடித்தளமே இலங்கைதானும் ரொம்ப உறுதியா சொல்லுது.
சரி, அந்த ரகசிய குறியீட்டை ஒன்னொன்னா பாப்போம். முதல் ரெண்டு உயிரெழுத்து ஆ ஆ, இது ரெண்டுமே இறைவனை குறிக்குதாம்.
இப்போதான் அசலான ஆச்சரியமே வருது. இறைவனுக்கு அடுத்தபடியா மூணாவது உயிரெழுத்து இ. இது யாரை குறிக்குது தெரியுமா? இராவணேஸ்வரனே. அதாவது பிரபஞ்சத்தோட வரிசையில கடவுளுக்கு அடுத்த இடமே இராவணனுக்கு தான்.
இதுக்கப்புறம் வர்ற எழுத்துக்களும் ஒரு அர்த்தமுள்ள பயணத்தை தான் காட்டுது. ஈனா இராவணன் சொல்லிக் கொடுத்த ஈகை, ஊ ஊனா மத்தவங்களுக்காக தியாகம் பண்றது, ஏனா நம்மளோட எண்ணம், ஓனா எண்ணம் சுத்தமான பிறகுதான் செய்யக்கூடிய ஓதுதல், கடைசியா ஃபா வந்து வாழ்க்கை பயணத்தோட முடிவை காட்டுது. பாத்தீங்களா, நம்ம உயிரெழுத்துக்களுக்குள்ளேயே ஒரு முழு வாழ்க்கை தத்துவமே இருக்கு.
சரி, இப்போ இந்த சொற்பொழிவோட கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நாம பார்த்த எல்லா ரகசியங்களையும் ஒன்னு சேர்த்து எதிர்காலத்தை பத்தின ஒரு தீர்க்க தரிசனத்தை இது சொல்லுது.
அதாவது இந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை நான் இப்ப வெளியே கொண்டு வந்துட்டேன். குறிப்பா இராவணனை பத்தின உண்மைய. இதனால என்ன ஆகும்னா, மக்கள் சிவராத்திரியோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்குவாங்க, அதை இன்னும் சிறப்பா கொண்டாடுவாங்க. இது ஒரு உலகளாவிய ஆன்மீக எழுச்சிக்கு வழிவகுக்கும். இது சத்தியம்னா அந்த உரையில சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு முக்கியமான விஷயத்தையும் இது தெளிவுபடுத்துது. ஆமா, கலியுகத்துல தர்மம் குறையும், அது இயல்புதான். ஆனா சித்தர்கள் அதை சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க அதை மாத்த முயற்சி பண்ணுவாங்க. இந்த ரகசியங்களை வெளியே கொண்டு வர்றதே அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கான ஒரு தெய்வீக தலையீடுதான்.
கடைசியா அந்த தீர்க்க தரிசனம் ஒரு நம்பிக்கையோட முடியுது. தர்மம் நிச்சயம் நிலைநாட்டப்படும். சோ இந்த எல்லா ரகசியங்களுக்கும் பின்னாடி இருக்கிற நோக்கம் உலகத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர்றதுதான்.
சரி, இந்த உரை சொல்றபடி இந்த ரகசியங்கள் பிரபஞ்ச ஒழுங்கை சரி செய்யும்னு வச்சுப்போம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இப்படி காலத்துல மறைஞ்சு போன கதைகள் மறுபடியும் நம்ம காலத்துல வெளிவரும்போது அது நமக்கு என்ன சொல்ல வருது? நாம நம்பிக்கிட்டு இருக்கிற உண்மைகளை இது எப்படி பாதிக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?